எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிற வசனம் யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கப் போகிறோம். வாசிக்கட்டுமா? நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை பாருங்க, நல்ல மேய்ப்பராக நம்ம ஒவ்வொருவருக்காக சிலுவையிலே தன்னையே அர்ப்பணித்தார், தன் ஜீவனை கொடுத்தார், பலியாக அர்ப்பணித்தார். இன்றைக்கு பாருங்க, நான் ரட்சிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளை காக்கிற விதம், ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளை காப்பது போல ஆண்டவர் நம்மை பொறுப்பாய் கவனித்துக் கொள்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் அப்படித்தான் அன்றிலிருந்து இன்று வரை காப்பாற்றி வருகிறார். ஆகவே நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் மிகாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டார். இப்படித்தான் இருக்கும் பாருங்க, மேய்ப்பன் இல்லை, ஆடுகள் பாருங்க அங்கே ஓடுது இங்கே ஓடுது, அதைகளை சாப்பிடக்கூடிய மற்ற மிருகங்கள் வந்து அதை பிடித்து சாப்பிட்டு விடும். ஏன்னா அவங்களுக்கு மேய்ப்பன் இல்லை. மேய்ப்பன் இருந்தால் பாதுகாப்பான், நமக்கு பாதுகாப்பு இல்லை. எனக்கு அருமையாக இன்றைக்கு எத்தனை பேர் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறீங்க? ஆண்டவருடைய செட்டைகளுக்குள்ளே மறையாமல் இருக்காங்க. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றில் வாசிக்கிறோம். எத்தனை பேர் இந்த நிழலுக்குள்ளே வந்திருக்கிறீங்க? ஆண்டவர் ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க, உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டிருக்கிறீங்க. கர்த்தரை ரட்சகராக, அதுதான் மேய்ப்பன், ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் ஒரு நல்ல மேய்ப்பனாக உங்களோடு கூட இருப்பார், உங்களை பாதுகாப்பார் என்று வாசிக்கிறோம். எண்ணாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் மோசே சொல்லுகிறான், கர்த்தரால் மரணத்திற்கு குறிக்கப்பட்ட நேரம் வரும் முன்பாக இந்த சபை, கர்த்தருடைய சபை மேய்ப்பனில்லாத மந்தையை போல இராதபடிக்கு ஒரு புருஷனை ஏற்படுத்த வேண்டும் ஜெபம் பண்ணுகிறான். ஆண்டவர் அவனை எடுத்துக்கொள்ள போறேன்னு சொல்லும் பொழுது அப்படி சொல்லுகிறான். அப்படி பாருங்க, ஒரு மேய்ப்பன் அவசியம். அதுதான் தாவீது பாருங்க, சங்கீதம் இருபத்தி மூன்றுல என்ன அழகான சங்கீதம். எத்தனை பேர் அதை பாராமல் படித்திருக்கிறீர்கள், அதை வைத்து ஜெபம் பண்ணுகிறீர்கள். ஒவ்வொரு வசனமும் அர்த்தமுள்ளது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். எத்தனை பேர் அதை அனுபவிக்கிறீங்க? கர்த்தரை மேய்ப்பராக கொண்டிருக்கேன். He is my Lord, he is my father. அவன் பாருங்க, சங்கீதம் பதினெட்டுல ஒன்று ரெண்டு வசனங்கள் பாருங்க, அவரே பெலன், அவரே எல்லாம் கன்மலை என்று சொல்லுகிறான். எனக்கு அருமையான, அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரோடு நெருங்கிய வாழ்க்கை உங்களுக்கு இருக்கிறதா? நல்ல மேய்ப்பனாக வைத்திருக்கிறீர்களா? சங்கீதம் இருபத்தி மூணுல பாருங்க, ஆறு வசனம் உங்களோட வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அதே போலதான் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுப்போம். எத்தனை சாட்சிகளை இப்போ கேட்கிறோம். கர்த்தரை ரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகு என்னுடைய வாழ்க்கையே மாறிடுச்சு. எனக்கு அருமையானவர்களே, எங்கள் குடும்பத்தில் அப்படி தான் பாருங்கள், ஒவ்வொருத்தரையும் ரட்சித்தார். இன்றைக்கு குடும்பமாக ஊழியம் செய்கிறோம். எனக்கு அருமையான எந்த வாழ்க்கையை மேய்ப்பனாகும் பாக்கியத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். எத்தனை பேர் குடி, வெறி, வேண்டாத காரியம், சண்டை, குழப்பம், வீட்டில் பிரிவினை, கசப்பு, இல்லாமை, நெருக்கம், எல்லாம் கண்ணீரில் இருக்கிறீங்க. இப்பொழுது கர்த்தர் மேய்ப்பனாக மாறி உங்களுடைய வாழ்க்கையை பொறுப்பெடுத்துக்கொள்ள வாஞ்சியாக இருக்கிறார். ஒப்பு கொடுப்பீர்களா? நாம் எல்லாரும் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே என் வாழ்க்கையில் மேய்ப்பனாக வாரும், கர்த்தர் என் மேய்ப்பர் நானும் சொல்லுவேன், தாவீதை போல சொல்லுவேன்ப்பா, ஆண்டவரே நான் தாழ்ச்சி அடையக்கூடாது, என்னுடைய தாழ்ச்சி எல்லாம் மாற்றி போடும் என்று என்னோடு ஜெபம் செய்வீர்களா? ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, யார் யார் கேட்கிறார்களோ நீர் மேய்ப்பனாக மாறும், குடும்பங்களுக்கு மாறும். குடும்பத்தில் இருக்கிற சண்டைகள், பிரிவினைகள், கசப்பு, இல்லாமை, வியாதி எல்லாவற்றிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும். தனி மனுஷனாக, தனி மனுஷியாக ஆண்டவர் யார் யார் உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்களோ, மேய்ப்பனாக கொள்ளாமல் இருக்கிறார்களோ, இப்பொழுது அவர்கள் ஆண்டவர் சிலுவையை நோக்கி பார்த்து உம்மை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளட்டும். நீர் உம்முடைய இரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரித்து மேய்ப்பனாக மாறி அவருடைய வாழ்க்கையில் ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்திருக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.